Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். நேற்று இந்தியாவில் பல்லாயிரக்கணக்கான ஃப்ளைட்டு டிலேவாக கிளம்பிச்சு. ஏன் நானே நேற்று பாட்னாவிலிருந்து சென்னை வர இருந்த ஃப்ளைட்டு வந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரம் டிலே. நீ எதுக்கு பாட்னா போன, கள்ளோட்டு போடவா அப்படின்னு Rahul Gandhi ஒரு பிபிடி பிரசன்டேஷன்லாம் காமிச்சாரு, தாய்லாந்தில் தயாரானது. அதை பார்த்துட்டு நீங்கள் அப்படி நினச்சிடாதீங்க, பாட்னாவில் தேர்தல் பணிகளை செய்திகளாக கவர் பண்ண போயிருந்தேன். அது முடிச்சுட்டு சென்னை வருவதற்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன் டிலே ஆச்சுன்னு தெரியல. சென்னையில் வந்து இறங்கினதுக்கு அப்புறம் தான் நான் செய்திகளை பார்க்கும்போது ஏதோ தொழில்நுட்ப கோளாறு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. காலையில அது அப்படியே மாறி என்ன ஆகுது அப்படின்னா, இதற்கு பின்னாடி ஏதாவது சதி செயல் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் எழுப்பக்கூடிய பல அதிர்ச்சி தகவல்கள் நமக்கு கிடைக்குது. அது எந்த மாதிரியான அதிர்ச்சி தகவல்கள், இதற்கு பின்னாடி எந்த மாதிரியான சதி நடந்திருக்கு அப்படிங்கிற பல கேள்விகளுக்கான பதில் இந்த வீடியோல உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. Welcome to beyond headlines. நான் உங்கள் ஆனந்த் டி பிரசாத், என் கூட அபினவும் இருக்கார். அபினவ் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று என்ன நடந்தது? ஏன் வந்து ஆயிரக்கணக்கான ஃப்ளைட் இந்தியாவில், அது குறிப்பாக டெல்லி விமான நிலையத்தை சுற்றி டிலே ஆச்சு,
உலகத்திலேயே ரொம்பவுமே பிஸியான ஏர்போர்ட்ஸில் ஒன்று அப்படின்னா அது வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். அந்த ஏர்போர்ட்டில் நேற்றைய தினம் காலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழுது. என்ன அப்படின்னு சொன்னால், ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி எல்லா விமான நிலையங்கள்லையுமே ஒரு சிஸ்டம் இருக்கும். அந்த சிஸ்டம் தான் flight take off and landing இதை வந்து சின்க்ரனைஸ்டாக கோஆர்டினேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் திடீர்னு ஒரு சிக்கல் ஏற்படுது. அதுவும் இந்த சிக்கல் ஏற்பட்ட காலத்தில் டெல்லியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்டிக்கல் மைல்ஸ்ன்னு நினைக்கிறேன், அதில் மட்டுமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1500 விமானங்கள் வானத்தில் ஸ்டாண்டர்ட் ஆயிருக்கு, அதாவது பறந்துக்கிட்டே இருக்கு.
பறந்துக்கிட்டே இருந்திருக்கு.
அவங்களால வந்து கரெக்டாக லேண்டிங்கும் பண்ண முடியல. அடுத்தது வந்து எந்த விமானமும் அங்கிருந்து டேக் ஆஃபும் ஆக முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ஸோ டெல்லியில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்ட உடனேயே அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இந்தியாவினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிற மேஜர் ஏர்போர்ட்ஸ் எல்லா ஏர்போர்ட்ஸ்லையுமே இதனுடைய டாமினோஸ் எஃபெக்ட் வந்து தெரிய ஆரம்பிக்குது,
ஸோ அதனால தான் டெல்லியில் அந்த சம்பவம் நடக்குது, பாட்னால எனக்கு டிலே ஆகுது.
டிலே ஆகுது நிச்சயமா.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி கனெக்டிவிட்டி ஆகும்போது கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பெரும் பகுதியில் ஒரு மிகப்பெரிய இந்த கொலாப்ஸ் அப்படின்றது ஏற்படுது. ஃப்ளைட்ஸ் எல்லாமே பல மணி நேரம் டிலே அப்படின்ற அந்த சூழ்நிலையை உருவாகுது.
இது வழக்கமாக இந்த மாதிரி சிக்கல்கள் அடிக்கடி வருமா, இல்லை இதுதான் முதல் தடவை இப்படி நடக்குதா?
நிச்சயம் வழக்கமாக வரக்கூடிய விஷயம் இது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சிங்கிள் சிஸ்டம் கிடையாது. மாறா அதுக்குள்ள நிறைய சப்சிஸ்டம்ஸ் இருக்கு. எல்லாமே ஒருங்கிணைந்தது தான் இந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் அப்படின்றது. உதாரணத்துக்கு முதல்ல ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலில் ரொம்பவுமே முக்கியமானது ரேடார் சிஸ்டம். அந்த ரேடார் சிஸ்டம் தான் வானத்தில் பறக்கக்கூடிய ஒரு விமானம் அப்படின்றது எந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்றத நமக்கு அடையாளம் காட்டும். அடுத்தது கம்யூனிகேஷன் சிஸ்டம். வானத்தில் ஒரு விமானத்தை நீங்கள் ரேடார் மூலமாக கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதோட கம்யூனிகேட் பண்ணுறீங்க.
அதற்கு இந்த சிஸ்டம் உதவும். அடுத்தது நேவிகேஷனல் எய்டு. அந்த விமானம் எப்படி தரை இறங்கணும், அது எங்கே இருக்குது, எந்த வகையில் அது தரை இறங்கணும்னு சொல்லக்கூடிய நேவிகேஷனல் எய்டு வந்து இதில் இருக்கும். தொடர்ந்து ஃப்ளைட் டேட்டா ப்ராசஸிங், இந்த மாதிரி மொத்தம் எத்தனை ஃப்ளைட் இருக்குது, அடுத்தடுத்து எந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆக போகுது, எந்த ஃப்ளைட் லேண்டிங் ஆக போகுது அப்படின்ற மொத்த ஆட்டோமேட்டட் சிஸ்டம் இதில் இருக்கும். கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா வெதர் ஃபோர்காஸ்ட் இதுவும் இருக்கும். இது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் அப்படின்றது. ஆனால் இப்போ இந்த இந்திரா காந்தி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் ஒரு சிக்கல் இருந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த நேவிகேஷனல் எய்டு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு முக்கியமான காம்பனண்ட்டு தான் Instrumental Landing System. இதுதான் வந்து ஒரு ஃப்ளைட்டை லேண்ட் ஆகிறதுக்கு கைட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம்.
ம்
இந்த ஏர்போர்ட்டில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால், மெயின் ரன்வேல இந்த Instrumental Landing System அப்படின்றது டிசேபிள் பண்ணப்பட்டிருக்கு.
ம்
எதற்காக அப்படின்னா, நமக்கு தெரியும் டெல்லியில் இந்த ஏர் குவாலிட்டினால இந்த ஃபாக் அப்படின்றது ஃபார்ம் ஆகுது.
ஆமாம்,
அப்போது அந்த ஏர்கிராஃப்ட் வந்து லேண்டிங் ஆகிறதுல சிக்கல் ஏற்படுது. அதனால இதை வந்து தரம் உயர்த்தணும், லெவல் 3க்கு உயர்த்தணும். அப்படி உயர்த்தினாதான் ஃபாகில் வந்து தரையிறங்க முடியும் அப்படின்றதுக்காக அதை வந்து டிசேபிள் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ உடனடியாக என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஃப்ளைட்டை வந்து சேட்டிலைட் மூலமாக, அதாவது GPS மூலமாக கைடன்ஸ் பண்ணி லேண்ட் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு மாற்று கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்படுறாங்க.
கட்டாயத்துக்கு
இங்கே தான் சிக்கல் எழுது. என்ன அப்படின்னு சொன்னால், ஃப்ளைட்டுக்கு தப்பு தப்பான GPS சிக்னல்ஸ் வருது. ஸோ ஃப்ளைட் வந்து ஒரு இடத்துல இருக்குது, ஆனால் அந்த ஃப்ளைட்டோட சிக்னல் எங்கே காட்டுது அப்படின்னு சொன்னால் ஏர்போர்ட்டை வேற ஒரு இடத்துல காட்டுது.
ஓகே.
அதே மாதிரி ஏர்போர்ட்டில் ஃப்ளைட் வந்து ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அதை வேற ஒரு இடத்துல ஃப்ளைட் இருக்கிற மாதிரி காட்டுது.
ஸோ இது டெக்னிக்கல் கிளிச்சாக இருக்கிறத தாண்டி இது வந்து ஒரு வந்து ஃபேக் சிக்னல்ஸ் வந்து அந்த ஃப்ளைட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. யாரும் டேம்பர் செய்யப்பட்டிருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா. முதல்ல வந்து இது வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிட்ச்னு தான் நினைச்சாங்க. ஏன்னா இந்த ILS இல்லாததுனால ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதற்கு பின்னாடி பார்க்கும்போது தான் இது வந்து GPS spoofing அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு.
ஆக்சுவலி இந்த GPS ஸ்பூப்பிங்ன்றது இந்தியா Pakistan எல்லையில அப்பப்போ நடக்கும் இல்லையா? இந்தியாவில இருந்து, அதாவது டெல்லியில இருந்து ஸ்ரீநகர் போகக்கூடிய ஃப்ளைட்டு, அமிர்ஸ்டர் போகக்கூடிய ஃப்ளைட், இதுக்கு இந்த பிரச்சனை அடிக்கடி வரும்.
நிச்சயமா.
காரணம் அங்க இருக்கக்கூடிய Pakistan தீவிரவாதிகளும், தீவிரவாதினா என்ன, அங்க இருக்கிற அரசாங்கம் அதை வந்து ISI மூலமாக முயற்சி பண்றது.
Pakistan. நிச்சயமா. அதாவது என்னன்னா, இப்போ நமக்கு தெரியும் இந்த ஃப்ளைட் அப்படின்றது ஒரு முக்கியமான டிரான்ஸ்போர்ட் விஷயமா இருக்கு. இப்போ இந்த கிராஸ் பார்டர் கிட்ட நெருங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அவர்கள் வேண்டுமென்றே இந்தியாவினுடைய ஃப்ளைட்டை வந்து திசை திருப்புறதுக்கு சில முயற்சிகளை வந்து மேற்கொள்வாங்க. அப்போ வந்து ஏதாவது ஒரு நாச வேலை ஏற்பட்டுருச்சுன்னா அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். பஹல்காம்ல அவங்க தாக்குதல் நடத்துன மாதிரி அதுக்கு வந்து டைரக்டா குற்றச்சாட்டு வந்துடும். ஆனா இந்த மாதிரி நடந்தா நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு டார்கெட் அதிகமாக அம்ரிஸ்டர்லையும் காஷ்மீர்லையும் தான் இதை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நேஷ்னல் கேபிட்டல் ரீஜியன்லேயே இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பூஃபிங் வந்து நடந்திருக்கு. ஸ்பூஃப்னா நமக்கு தெரியும், அதாவது பொய் அப்படின்றது. ஜிபிஎஸ்ஸை ஸ்பூஃப் பண்ணி இவங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நாம் இதிலிருந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்போ இதில் என்ன வந்து பெரிய ஒரு சந்தேகம் எழுப்படுது அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளாக இந்தியாவினுடைய வரலாறு எடுத்து பாருங்க. சிஏஏ ப்ரொட்டஸ்ட்ல இருந்து, அதுக்கப்புறம் வந்து இவங்க சொன்ன அந்த சோ கால்டு விவசாயிகள் போராட்டம், அதற்கப்புறம் ரெசிலர்ஸ் ப்ரொட்டஸ்ட், இப்படி தொடர்ந்து இந்தியாவில் மத ரீதியான ஒரு பிளவை ஏற்படுத்தி, குஜராத்தில் எப்படி வந்து அந்த அப்பாவி ஹிந்துக்களை ட்ரெயினில் வச்சு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சிலவர் எரித்த பிறகு ஒரு கலவரம் வெடித்ததோ, அது மாதிரி இந்த மதத்தின் அடிப்படையில் ஒரு ஃப்ரிக்ஷனை ஏற்படுத்தி இந்தியாவில் ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தலான்னு தொடர்ந்து பல சக்திகள் முயற்சி பண்ணுது. இது எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. நான் சொன்ன CAA, wrestlers protest, farmers protest எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதில் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் டச் இருக்கும். சிஏஏ ஆப்வியஸாக Muslim versus Hindu, farmers protest Sikhs versus Hindu, இந்த மாதிரி வந்து அவங்க முயற்சி பண்ணிகிட்டே வந்தாங்க. அப்புறம் பெஹல்காமில் ஒரு 24-25 பேரை வந்து சுட்டு கொன்று, அதுவும் மதம் கேட்டு சுட்டு கொன்று, அதை வந்து ஹிந்துக்கள் இங்கே வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக எடுத்துக்கிட்டு ஒரு 4 முஸ்லீம் ஏதாவது அடித்து கொன்று, அதன் மூலமாக இந்தியாவில் ஒரு கலவரத்தை தூண்டி அதன் மூலமாக இங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்ற சதி. அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களின் பெருந்தன்மையால் அவங்களுடைய எப்போவுமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அமைதியான இன்பில்ட் ட்ரூ செக்குலரிசம் கொண்ட இந்துக்கள் இங்கே வந்து பெருவாரியாக இருக்கிறதுனால அந்த கலவரம் நடக்கலை. இதற்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டரையே கொன்று இங்கே வந்து பல நக்சலை வந்து என்ஐஏ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதற்காக ஸ்டான்சாமி போன்ற நக்சலைட்ஸை வந்து என்ஐஏ அந்த கேஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. நம்ம வந்து அதை மறந்துடக்கூடாது.
இந்தியாவில் கலவரத்தை ஏற்படுத்தி ஆட்சியை மாற்றணும் அப்படின்னு
இந்தியாவில் கலவரத்தை தூண்ட எல்லா முயற்சி பண்ணிட்டோம், நடக்கல. மோதியை கொன்னா இந்தியாவில் கலவரம் ஏற்படும், அதன் மூலமா ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துடலாம், நடக்கல. அதுக்கப்புறம் வந்து மோடி வந்து China போகும்போது அங்கே கொன்று அதன் மூலமா ஒரு கலவரத்தை ஏற்படுத்தலாம், நடக்கல. கடைசியில இப்போ Rahul Gandhi என்ன பண்றாரு, பிபிடி பிரசன்டேஷன்லாம் போட்டு இளைஞர்களே வாங்க வாங்க வாங்க, இவர் அந்த பிபிடி அந்த ஹெச் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே சமூக வலைதளத்துல Congress சப்போர்ட்டர்ஸ்லாம் எல்லாரும் வாங்க, இதுதான் நேரம், நம்ம எல்லாரும் போராடுவோம், ஒவ்வொரு லொக்கேஷனை வந்து மென்ஷன் பண்றாங்க, இங்க வாங்க, இங்க கூடுங்க, இதுதான் நம்ம நாட்டை வந்து நம்ம சரி பண்ண, இப்படியெல்லாம் முயற்சி பண்றாங்க, நடக்கல, அதுவும் ஃபெயிலியர் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து ஒரு எக்கோ சிஸ்டமை கிரியேட் பண்ணணும். இந்தியாவில் ஒரு போராட்டத்தை செய்வதற்கான எக்கோ சிஸ்டத்தை கிரியேட் பண்ணணும். எப்படி பொருளாதாரத்தில் அடிக்கலான்னு பார்த்தாங்க, முடியல. அமெரிக்காவுடைய சாங்ஷன்ஸை தாண்டியும் இந்த குவார்டர்லையுமே ஜிடிபியில் இந்தியா தான் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங்காக வந்து நிற்கிது.
ஃபாஸ்ட்.
இந்தியா வந்து செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாமே செல்ஃபாக வந்து தயார் பண்ணுற ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ எந்த விதத்துலையுமே இங்கே ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அன்னரஸ்ட்டை கிரியேட் பண்ண முடியல. அப்போது எனக்கு தெரிஞ்சு அடுத்த முயற்சி ஒரு 1500 ஃப்ளைட்டு நீங்கள் சொல்கிறீங்க, அதில் ஒரு 100 ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆகியிருந்தா, ஒரு 100 ஃப்ளைட்டில் ஒரு 25 ஃப்ளைட்டு பெட்ரோல் இல்லாமல் கீழே விழுந்திருந்தா அதில் இருக்கிறவங்களும் இறந்து போவாங்க, டெல்லி மேலே பறக்குது, கீழே விழுந்தா மக்கள் சாவாங்க, இதன் மூலமாக ஏதாவது ஒன்று கிரியேட், இப்படி பல ஆங்கிளில் எப்படியாவது இந்தியாவில் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எனக்கு போயிட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழும்புது. ஆனால் திருப்பி இந்தியாவுக்கு நேரம் நல்லா இருக்கு, காலம் நல்லா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதற்கெல்லாம் மிஸ்லீட் ஆகாம நியாயமான குறைகள் இருக்கும்போது அதை கேள்வி எழுப்புறாங்க. நியாயமாக நடக்கக்கூடிய தேர்தலில் அவங்க இது பண்றாங்க. குறிப்பா நான் Rahul Gandhi யோட இந்த பிபிடி பிரசன்டேஷனுக்கு வரேன். இந்த வீடியோக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் வரேன். Rahul Gandhi என்ன சொல்றாரு, நாங்க வந்து 10-15 சீட்ல வரும் 22,000 ஓட்டுல தான் தோத்தோம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அதே ஹரியானா தேர்தலில் அதே பாஜக 12 தொகுதிகளில் வெறும் 7,000 ஓட்டு வித்தியாசத்துல தான் தோத்தாங்க. 12 தொகுதிகளுடைய தோல்வியினுடைய மார்ஜினை கால்குலேட் பண்ணீங்கன்னா 7,000 ஓட்டு தான். ஓகே, இன்னொன்னு, Rahul Gandhi எந்தெந்த தொகுதியிலெல்லாம் குளறுபடி நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரோ அதுல பார்த்தா பெருவாரியான தொகுதிகள் வென்றது Congress. அப்போ Congress உக்கு எப்படி இந்த டேட்டா கிடைக்குது? ஒருவேளை அவங்க இந்த குளறுபடி பண்ணியிருப்பாங்களோ? ஏன்னா எலெக்ஷனை சம்பந்தப்பட்ட வரைக்கும் அது சென்ட்ரலைஸ்டு கிடையாது. அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசு பணியில இருக்கக்கூடியவங்க தான் போய் அதை செய்யணும். அவங்கள ஈஸியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அதனாலதான் இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் SIR மூலமாக அதெல்லாம் சரி பண்றதுக்கான முயற்சியில இருக்காங்க. அப்ப அதையும் Congress ஒரு பக்கம் எதிர்த்து அதே நேரத்தில் அது சரியில்லைன்னு சொல்லி, ஸோ இது எல்லாமே கடைசியில எங்க வந்து முடியுது? Rahul Gandhi யில ஏற்பட்டு இந்த ஃப்ளைட் வரைக்கும் எங்க வந்து முடியுது அப்படின்னு சொன்னா, இந்தியாவில் எப்படியாவது ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தணும், ஒரு பிரச்சனையை உருவாக்கணும், இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களை அண்ட்ரஸ் பண்ணணும், அவங்கள வந்து ரோட்டுக்கு வர வைக்கணும், வீதிக்கு வர வைக்கணும் அப்படிங்கிற முயற்சியினுடைய அந்த செயல் நாளுக்கு நாள் தீவிரமாயிட்டு இருக்கு.
அதாவது தேர்தலில் ஜெயிக்க முடியல, அப்போ இந்த மாதிரி புறவாசல் வழியா வந்துடுறது.
முடியல புறவாசல் வழியா. ஏன்னா இது பல
அதுக்கு பேரு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதுன்னு அதுக்கு ஒரு பேரையும் கொடுத்துட்டா முடிஞ்சது.
இல்லை, அதுதான் ஜார்ஜ் சோரோஸ் போன்றவங்க வந்து பல நாடுகள்ல அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது இந்தியாவிலையும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது வீடியோ பார்க்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், இந்த ஒரு பார்வை அவங்க மைண்ட்ல இருக்கணும். இந்தியாவில் கிளர்ச்சியை ஏற்படுத்தணும், இந்தியாவில் பிரச்சனையை ஏற்படுத்தணும்னு ஒரு பெரிய சக்தி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி ஏற்பட்டால் அதில் முழு நஷ்டம் அடைய போகிறது நாங்களும் நீங்களும் தான். அதில் முழு பயன் அடைய போகிறது அந்த கிளர்ச்சி ஏற்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய அந்நிய சக்திகள் தான் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.